வைத்தார். அப்படியாப்பட்ட வல்லமையுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட சீசர்களும் படகிலே செல்லுகிறார்கள். படகிலே அவர்கள் சென்று கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் அயர்ந்து தூங்கிவிட்டார். இப்பொழுது சீசர்கள் முழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கே நடப்பது என்னவென்றால், கடல் கொந்தளித்து பெரிய காற்றடித்து கடல் கொந்தளிக்குது. அந்த படகு முழுகத்தக்கதான பெரிய அலைகள் வந்து அந்த படகில மோதுகிறது. அந்த படகு முங்குமோ என்கிற அளவிற்கு அங்கே சூழ்நிலைகள் மாறிவிட்டது. ஹல்லேலூயா. அப்ப சீசர்களுக்கெல்லாம் ஒரு பயம் வந்துட்டு, என்ன வந்துட்டு? ஒரு பயம். ஐயோ, நாம் சாக போகிறோமோ, நாம் செத்து விடுவோமோ, இதோடு நம்முடைய வாழ்க்கை முடிந்து விடுமோ, இதோடு என்னுடைய காரியங்கள் முடிந்து விடுமோ என்று அவர்கள் பயந்து ஆண்டவராகிய இயேசுவை போய் அவர்கள் எழுப்புகிறார்கள். எழுப்பி சொல்றாங்க, ஆண்டவரே, ஐயரே, நாங்கள் மடிந்து போகிறோமே, எங்களை குறித்து உமக்கு கவலை இல்லையா என்று ஆண்டவரை எழுப்பி கேட்கும் பொழுது ஆண்டவர், அற்ப விசுவாசிகளே, நீங்கள் ஏன் சந்தேகப்பட்டீர்கள் என்று சொல்லி காற்றையும் கடலையும் ஆண்டவர் அமைதிப்படுத்துகிறார். அது அமைதலாக மாறிவிட்டது. ஹல்லேலூயா. சொல்லுங்க, நம்முடைய ஆண்டவரை நாம் நம்ப வேண்டும். நம் இங்க இருக்கிற எல்லா தேவனுடைய பிள்ளைகளும் நீங்கள் கர்த்தரை மட்டும் நம்புகிறவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். ஆண்டவர் நமக்கு வாசல்களை திறக்கிறவர், நமக்கு உதவி செய்கிறவர்களை ஆண்டவர் அனுப்புகிறவர். நமக்கு ஆண்டவர் உதவி செய்ய வேண்டும், ஒத்தாசை செய்ய வேண்டும் என்றால் அவர் மற்ற ஜனங்களோடு அவர் பேசி கிரியை செய்வதற்கு அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஆமென். நம்ம ஒரு நாளும் மனுஷனை நம்ப கூடாது. ஒரு நாள் என்ன செய்யக்கூடாது? மனிதன் தேவன் மேல வைக்கிற நம்பிக்கைய தேவன் மேல மட்டும்தான் வைக்கணும். மனிதன் மேல அந்த நம்பிக்கையை வைத்தோமானால் அது நம்மை ஏமாற்றுகிறதாய் காணப்படும். ஹல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. நானும் கூட என்னுடைய வாழ்க்கையில அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மனிதனை நம்பி வந்து என்னுடைய வாழ்க்கையில கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருடங்கள் வீணாய் போய்விட்டது. ஏனென்றால் நான் நம்பினவர்கள் நன்றாக இருக்கிறார்கள், நானோ கொஞ்சம் போராடி கொண்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. முதலாவது ஒரு மனிதனை நம்பினேன். அவர் அப்படிதான் வேலை வாங்குவதிலே அவரை போல நபர் யாருமே கிடையாது. ஆனால் காலங்கள் வரும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு ஆறு